நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம கவின் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். கவின் கார்ஸ்ல இன்னைக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா, ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா, அறுபத்தெட்டாயிரம் ரூபா, எழுபத்தெட்டாயிரம் ரூபா, எண்பத்தி மூணாயிரம் ரூபா, எண்பத்தொன்பதாயிரம் ரூபா இந்த மாதிரி பட்ஜெட்ல தான் வண்டிகள் எல்லாமே பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க கேட்ட ஒரு சூப்பரான மார்க்கெட் தான் இன்னைக்கு வந்து வந்திருக்கோம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு அம்பாசமுத்திரம் போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்ல கரெக்டா கீழமாதபுரத்துல தான் நம்ம கவின் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ ஒரு ஒரு வண்டியா நம்ம வந்து செப்பரேட்டா பார்க்கணும். வீடியோ ஃபுல்லா வந்து பாருங்க. எல்லாமே லோ பட்ஜெட்ல இருக்கும், அதான் ஹைலைட். முக்கியமா ரொம்ப ரொம்ப வெரி லோ பட்ஜெட்ல இருக்கும். அதே மாதிரி ஃபைனான்ஸ் இவங்ககிட்ட வந்து கேட்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போட்ட வீடியோல செம்ம ரெஸ்பான்ஸ், கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் போயிருச்சு, ஆம்னி போயிருச்சு, அப்புறம் ஸ்கார்பியோ போட்டிருந்தோம், ஸ்கார்பியோ போயிருச்சு, அப்புறம் இன்னொரு ஆல்டோ போட்டிருந்தோம், ஆல்டோ போயிருச்சு. இந்த மாதிரி நாலு அஞ்சு வண்டி ஒரே வாரத்துல அடுத்த அப்டேட் தரதான் நம்ம கவின் கார்ஸ். காரணம் ரீசன் பாத்தீங்கன்னா இவங்களோட ரேட் வந்து அஃபோர்டபுளா இருக்கும். ரொம்ப பெரிய அளவுல குறைக்க முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட் தான் எல்லா வண்டிகளும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு வந்து முக்கியமா ஒரு செவன் சீட்டர்ல வெஞ்சூர் ஒன்று வந்து வந்திருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி செப்பரேட்டா பார்க்க போறோம். ஆல்டோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாத விலைங்க, வெறும் ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு எங்கே ஆல்டோ கிடைச்சி பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு கொடுக்க போறாங்க. எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ரேட்டுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. வீடியோ ஃபுல்லா வந்து பாருங்க. உங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சா வண்டியோட ஃபுல் டீட்டெயிலும் சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்டா கவின் கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா டாடா நானோ. டாடா நானோலே இப்படி ஒரு வண்டியை நானே பார்த்தல, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு வண்டி. பாடி அவுட்லைன் எல்லாமே சூப்பரா இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல, அதுவும் மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ்க்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல யாருமே தர முடியாத பட்ஜெட்டுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கவின் கார்ஸ்ல தான் வண்டிகள் எல்லாமே எடுக்க முடியும். உள்ள இன்டீரியர் முக்கியமா பாத்தீங்கன்னா இன்டீரியர் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், தரமா இருக்கா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஒரே ஓனர், எஃப்சி எல்லாமே லைவ், ரேட்டு வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மட்டும். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ்க்கு வண்டி இது வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, டாடா நானோ வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எம்பிஎஃப்ஐ இன்ஜினோட. எப்படி ஃப்ரண்ட்ல மிரர் வச்சு எப்படி நிக்கி பாத்தீங்களா? போன டைம் ஒரு ரெட் கலர் வண்டி போட்டோம், red colour and blue colour போட்டிருந்தோம். ரெட் கலர் வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இன்னும் நமக்கு ப்ளூ அவைலபிளா இருக்கு. இந்த வண்டி பாருங்க, எம்பிஎஃப்ஐ இன்ஜினோட மூணா ஓனர் கண்டிஷன்ல லுக் எல்லாம் பாருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கரண்ட் பண்ணி தந்துருவாங்க. இப்போதைக்கு லைவ்ல இல்ல, லைவ் பண்ணி தந்துருவாங்க. உள்ள பாருங்களேன், உள்ள இந்த வண்டியில கூட உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங், அதே மாதிரி மியூசிக் சிஸ்டம்ல போட்டுக்கிறாங்க. ஃபேனை பாருங்க, ஃபேன் எல்லாமே ஒர்க்கிங் தான். ஃப்ரண்ட்ல எல்லாம் ட்விட்டர்ஸ் எல்லாமே கொடுத்து வண்டி குவாலிட்டி எங்கேயுமே அரிப்பு துரு இல்லாம நல்லா நீட்டா இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பாக்குறது ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். இது ஆல்ரெடி நம்ம போட்ட வண்டி தான். இந்த டைம் பட்ஜெட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வந்து கொடுத்துடலாம்னு இருக்காங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் நாலு. ஆனா வண்டி பெயிண்டிங் அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்காரு. ரெட் எந்த அளவுக்கு ஷைனிங் அடிச்சிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாவே வந்து அடிச்சிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், இன்டீரியர்ல இந்த வண்டியிலுமே உங்களுக்கு வந்து ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வந்துடும். அப்படியே உள்ள பாருங்க, நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். இவங்ககிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே மேக்ஸிமம் டயர் பாயிண்ட் இன்டீரியர் எல்லாமே நல்லாவே வந்திருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தி மூணாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வேர்ல்டுலே தமிழ்நாட்டுல யாருமே தர முடியாத சூப்பரான பட்ஜெட்டுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல் ஆல்டோ வந்து கொடுக்க போறாங்க. மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாது. இருக்கிற கண்டிஷனுக்கு ஓட்டி படிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. அந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ரன்னிங் போர்டில அரிப்பு இருக்குது. இருக்கதை சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்ட்டாப்ல. அதனால ரொம்ப லோயஸ்ட் பிரைஸ். ஃப்ளோர் பேன் இருக்கு பாத்தீங்கன்னா, பேன்லயே அங்கங்க அரிப்பு இருக்கு. அதுவும் நீங்க வந்து எடுத்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். உள்ள பாருங்க எப்படி இருக்கு. உள்ள அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள சீட் கவர்லாம் பாருங்க, உங்களுக்கு அப்படியே ஹனிகோம் கலர்ல கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கு. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கான விலை பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா மட்டும். அதுவும் பிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு வண்டி ரொம்ப லோ பட்ஜெட்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ஓட்டி படிக்கிறதா ஆகும். பெயிண்டிங் கண்டிப்பா பண்ணணும். பெயிண்டிங் ஒரு நாலாயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபா பெயிண்டிங் பண்ணோம்னா நல்லா இருக்கும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு மாடல், இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாத்துருங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு அரிப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பட் ஆனால் பெயிண்டிங் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். வண்டிக்கு ரேட் வந்து கம்மி தாங்க. லோ பட்ஜெட்ல எனக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் வேணுமான்னு கேட்கறவங்களுக்கு இந்த வண்டியை எடுத்துக்கலாம். எஃப்சி வேற கரண்டா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா ரேட்டு வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது, நம்ம ஒரு ஏழு பேர் இருக்கு, எட்டு பேர் இருக்கு வீட்டுல, ஃபேமிலியா கோயில் போகணும், ட்ரிப் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல நம்ம ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிசினஸ் ஆட்களை ஏத்திட்டு போற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வண்டி வந்து செட் ஆகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள பாருங்க ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அதுலயே சீட் செட்டிங்க பாருங்களேன். இதுல ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். இங்க பாருங்க, இதுல கூட ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். இங்க ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். அங்க ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். மேல பாருங்க ஏசிக்கான ஃப்ளோயர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் ஆனா ஏசி ஒர்க்கிங்ல இல்ல. ஸோ இந்த வண்டிக்கான விலையும் பாத்தீங்கன்னா கம்மி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். டாடா வெஞ்சர் நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கு அப்டேட்ல நம்ம கவின் காசுல இந்த வண்டி வந்து அப்டேட்ல இருக்குங்க. அதுவும் கம்மி பட்ஜெட்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா. வெளியெல்லாம் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு கொண்டு வண்டி கிடையாது. நான் சொல்ற பிரைஸ் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல கார் மார்க்கெட் ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லி தாங்க ஆசை. அதே மாதிரி இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கவின் கார்ஸோட Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இன்னைக்கான பட்ஜெட் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். குவாலிட்டிக்கான ரேட். இந்த வண்டியெல்லாம் பாருங்க, அப்படியே குவாலிட்டியாவே இருக்கும். உள்ள ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கும். நானும் ஒரு ஓனர் கண்டிஷன்ல யார்ட்டையுமே கிடைக்க முடியாத ரேட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வண்டி வேணும்னா நம்ம கவின் கார்ஸை விசிட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.